சத்தியத்தை விசுவாசிப்பதற்கு மனிதன் மனம் திரும்புதல் அவசியம். மனிதனின் மனம் திரும்புதல் அவசியம். மார்க் ஒன்று பதினைந்துல வாசிக்கிறோம், காலம் நிறைவேறிற்று, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று, மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசி. அப்ப சுவிசேஷத்தை விசுவாசிப்பதற்கு மனுஷன் மனம் திரும்ப வேண்டும். நான் என்ன நிலையில இருக்கிறேன் என்று சொல்லி அவன் ஆராய்ந்து பார்த்தால்தான் சத்தியம் அவனுக்கு முன்பாய் கடந்து வரும்பொழுது இது சத்தியமா என்று பார்ப்பான். இல்லை என்று சொன்னால் தன்னுடைய மத நம்பிக்கையில, தன்னுடைய மார்க்க நம்பிக்கையில, தன்னுடைய பாரம்பரிய நம்பிக்கையிலே சிக்குண்டவனாக சுவிசேஷத்தை, அதாவது சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள மனதில்லாதவனாய் காணப்படுவான். அப்ப மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசிங்கன்னு சொன்னார். விசுவாசிப்பதற்கு நீ மனம் திரும்பி ஆக வேண்டும் என்று அந்த வார்த்தை சொல்லுகிறது. மனம் திரும்பாமல் பாவ மன்னிப்பு உண்டாகாது, பரிசுத்த ஆவியின் வரமும் கிடைக்காது. மனம் திரும்புதல் இல்லாதபடிக்கு பாவ மன்னிப்பு ஒரு மனுஷனுக்கு உண்டாக்க முடியாது. பரிசுத்த ஆவியின் வரமும், அதாவது தேவன் உனக்குள்ளே வந்து வாசம் செய்யவும் மாட்டார் என்று வார்த்தை சொல்லுகிறது. ஞான ஸ்நானம் என்கிற வார்த்தைக்கு அர்த்தமும் கிடையாது. புரிந்து கொள்ளுங்க. அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தி எட்டுல வாசிக்கிறோம், பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி நாங்கள் அறிவிக்கிற இந்த ஆண்டவராகிய இயேசு Christ வை கர்த்தர் என்று நீங்கள் ஏற்றுக்கொண்டு வேதம் சொல்லுகிறபடி கர்த்தரே தேவன் என்று அறிக்கை செய்து ஏற்றுக்கொள்வீர்கள் என்றால், இந்த இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரே கர்த்தர் என்று சொல்லி இந்த இயேசு Christ வை ஏற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்ல, அதுதான் அந்த மனம் திரும்பி என்று அர்த்தம். அப்ப அவ்வளவு நாள் இவர்கள் அப்படியாக இல்லை. இயேசு Christ உலகத்தில மனுஷனாக அவர் காணப்பட்டு, அவர் ஒரு முப்பது வருடங்கள் ஊழியங்களிலே காணப்பட்டு, ஒரு மூன்றரை வருடங்கள் அவர்களோடு கூட சொல்லிக் கொடுத்ததான காரியங்கள் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அவர் பரமேறி போன பிறகு அவருக்கு சாட்சியாக நின்று அவர்கள் அறிவிக்கிறார்கள், பிரசங்கிக்கிறார்கள். அவன் சொல்லுகிறான், அவர்களை நோக்கி நீங்கள் மனம் திரும்பி, என்ன மனம் திரும்பணும்? இஸ்ரவேலர்கள் இந்த ஆண்டவராகிய இயேசு Christ வை நோக்கி திரும்ப வேண்டும். அவரே அவர்கள் தேவனாகிய கர்த்தர், தங்கள் இரட்சகர் என்று சொல்லுகிற அவர் இவர்தான். இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் தங்கள் இரட்சகர் என்று சொல்லுகிற இயேசு Christ யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும். நாம யாரோ ஒரு தெய்வத்தை குறித்து சொல்லல, நீ ரட்சகர்னு சொல்றல்ல, இயேசு Christ உன்னுடைய ரட்சகர்னு சொல்றல்ல, அவரை தான் நாங்கள் உங்கள் தெய்வம் என்று சொல்லுகிறோம். அப்ப அந்த நாளிலும் அப்படிதான் சொன்னார்கள். யூதர்கள் தங்கள் இஸ்ரவேலருடைய தேவனாகிய கர்த்தரை, நித்திய பிதாவை, யெகோவாவை, நித்திய கன்மலை என்று வாசித்தோமே, அவரையே தங்கள் இரட்சகர் என்று நம்பிக்கொண்டிருந்தவர்கள் உண்மை. ஆனால் இயேசு Christ வை தள்ளினவர்கள். இப்ப மனம் திரும்பு என்று சொன்னால், யூதர்களே, நீங்கள் நம்பி இருக்கிற அந்த தேவனாகிய கர்த்தர் யார்? நீங்கள் நம்பி இருக்கிற தேவனாகிய கர்த்தருடைய பெயர் என்ன? நாங்கள் அறிவிக்கிறோம், மனம் திரும்புங்க, இவர்தான் என்று சொல்லி யூதர்களிலிருந்து ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவர்களில் ஒருவனான ஆதி அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லுகிறான், மனம் திரும்பி இந்த இயேசு Christ வை உங்கள் தெய்வம் என்று ஏற்றுக்கொள்ளுங்க என்று சொல்லுகிற வார்த்தை தான் மனம் திரும்பி.
ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு Christ வின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள். அதாவது இவர்தான் எங்களுடைய கர்த்தர் என்று ஏற்றுக்கொள்ளுங்க என்று அர்த்தம். ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்க என்று சொன்னால் சும்மா வந்து மூழ்கி எழுந்திருப்பது கிடையாது. நான் இந்த இயேசு Christ வை கர்த்தர் என்று அறிக்கை சொல்கிறேன், கர்த்தர் என்று அறிக்கை செய்கிறேன் என்று சொன்னால் வேதத்தின்படி கர்த்தரே தேவன், இவரை அன்றி வேறொரு தெய்வம் இல்லை என்று சொல்லி ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று சொல்லி எடுக்கிறதுக்கு பேரு ஞானஸ்நானம். அப்படி செய்வீர்கள் என்றால் அப்பொழுது பரிசுத்தாவின் வரத்தை பெறுவீர்கள். ஆண்டவராகிய இயேசு Christ மட்டுமே உங்கள் கர்த்தர் என்றும் தெய்வம் என்றும் ஏற்றுக்கொள்ளாதபடி நான் பரிசுத்த ஆவியின் வரத்தை பெற்றிருக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும் இந்த வார்த்தையை. ஏனென்று சொன்னால் அப்படியா அவரை ஏற்றுக்கொள்ளுங்க, மனம் திரும்பி பரிசுத்த ஆவியை பெறுவீர்கள் என்று அந்த வார்த்தை சொல்லுகிறது.